வணக்கம் அவர்களே. மனிதர்களை பொறுத்த வரைக்குமே வந்து நோய் அப்படின்றத வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவே எந்த காலத்திலுமே இயங்கி வருகின்றது. அந்த நோய் தான் வந்து ஒருத்தனை வந்து முடக்கி போடுது. நோய் பற்றிய பயம், நோய் பற்றின எதிர்பார்ப்புகள் தான் வந்து மனித இனத்தை வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டுக்குள்ள வைத்திருக்கின்றது. இந்த வகையில ஒரு காலத்துல வைத்தியம் வந்து ஒரு வேற ஒரு விதமாக சேவை நோக்கத்தில் இருந்தது. அதுக்கு பிறகு இப்போ வர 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 அது ஒரு மிகப்பெரிய வியாபாரமாகி இப்போ அரசியலே ஆகிவிட்டது. அந்த வகையில் அமெரிக்காவில் வந்து மிக பெரும் அளவில் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். எதால் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விடயங்களால் நிறைய பேர் பாதிக்கப்படுவார்கள். ஆனால் அதுக்கு வந்து அவை இந்த வருத்தத்துக்குரிய அந்த நோய்க்குரிய அந்த பணம் வந்து அவற்றை இருக்காது. அந்த பணத்தை இருந்தால் தான் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதை யார் தீர்மானிப்பாங்கன்னு இன்சூரன்ஸ் தான் வந்து அதை தீர்மானிக்க போகிறாங்க. அதாவது அவருக்கு வருத்தம் இருக்கும், ஆனால் அந்த வருத்தத்தை குணப்படுத்தலாமா இல்லையான்றதை தீர்மானிக்க போகிறாங்க யாருண்டா இன்சூரன்ஸ் கம்பெனி. அவங்க அந்த காசை கொடுத்தா தான் அங்கே வந்து அடுத்த கட்டம் ட்ரீட்மெண்ட் வந்து நடக்கும். அப்போ அவ்வளவு தூரத்துக்கு ஒரு சாதாரண மக்களுடைய மருத்துவத்துக்குள்ளே இறங்கி விளையாடுற இவை வந்து தொடர்ச்சியாக பலர் மக்கள் பல வருடங்களாக பாதிக்கப்பட்டு வந்த நிலையில தான் ஒரு இளைஞர், அதாவது 26 வயது இளைஞர் ஒரு விடயத்தை செய்திருக்கிறார். அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், யுனைடெட் ஹெல்த் கேர் அப்படின்ற அமெரிக்காவோட மிகப்பெரிய காப்புறுதி நிறுவனத்துடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி CEO ஆன பிரையன் தாம்சன் அப்படின்ற நபரை சுட்டு கொன்றிருக்கின்றார். ஏன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அல்லது அவர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் ஒருத்தர் நேரடியாக இவருடைய இந்த ஹெல்த் கேர் சம்பந்தமான கொள்கைகள், இவருடைய இன்சூரன்ஸ் கொள்கைகளால் பாதிக்கப்பட்டதால அவர் வந்து அதை திட்டமிட்டு செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. பல மாதங்களாக பிரையன் தாம்சன் அவர் வந்து பின்தொடர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், இவருக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னால் லூயி நிக்லோஸ் மெக்யூன் அப்படின்ற நபர் தான் இவர். இப்போ அமெரிக்க மக்களால் வந்து தூக்கி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றார். இவர் இப்போ கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற நிலையிலையும் இவர் அந்த மருத்துவ மாபியாக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தனியாக செய்ததால மக்கள் வந்து அவர் கிட்டத்தட்ட கடவுள் அப்படின்னு சொல்லியே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவ்வளவு தூரத்துக்கு மிகப்பெரிய விடயம். இவர் என்ன செஞ்சான்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய அந்த யுனைடெட் ஹெல்த் கேர் நிறுவன சிஇஓவை பல நாட்களாக பின்தொடர்ந்து திட்டம் தீட்டி அவரை வந்து சுட்டு கொன்றிருக்கின்றார். சுட்டு கொண்டுட்டு போட அது ஒரு மெசேஜையும் போட்டுட்டு போயிட்டார். இதுதான் நடந்ததுன்னு சொல்லி இப்போ உலக அமெரிக்கா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக இந்த விஷயம் வந்து பரவி அதுக்கு பிறகு 2-3 நாட்களுக்கு பிறகு தான் இவர் வந்து ஒரு மெக்டொனால்ட்ஸில் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்க கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போ அவர் வந்து விசாரணைகளை எதிர்கொண்டு வருகின்றார். யுனைடெட் ஹெல்த் கேர் என்ற சுகாதார காப்பீடு நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை வகித்த தாம்சன் அவர் அந்த தலைமை பொறுப்பை வகித்ததால தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக அமெரிக்கா FBI வந்து தெரிவித்திருக்கின்றது. குறித்த காப்புறுதி பணத்தை கோர்றதில் கடினம். அதாவது நீங்கள் காப்புறுதின்னு சொன்னால் நீங்கள் மாதம் மாதம் கட்ட போறீர்கள், ஆனால் என்ன உங்களுக்கு ஒரு வருத்தம் வரைக்கும் அவ தரமாட்டேன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் கோபம் வரும். அதே போல் உங்களோட நோய்க்குரிய இதுவும் வந்து பிரச்சனையாகும். நிறைய பேர் இப்படியெல்லாம் இறந்தும் இருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக அந்த வருத்தம் சரியான முறையில் முடிக்காமல் தொடர்ச்சியாக அந்த வருத்தத்துடைய வாழ்றதுக்கும் பழகி கொள்கிறாங்க. அப்போ அது எல்லாத்துக்கும் வந்து அவர்கள் வந்து இந்த கம்பெனி, அதாவது இந்த காப்புறுதி சிஸ்டத்தில் தான் வந்து நிறைய பிள்ளைய பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கிறதால வந்து நிறைய பேர் கோவம், நிறைய பேர் கோவம் இருந்தால் நான் யாரும் எதையுமே செய்யலாம் போயிட்டு ஒரு நபர் செய்தார். இப்போ அந்த நிறைய பேர்ட்ட கோவம் வந்து அந்த நபருக்கு ஒரு ஆதரவான நிலையாக மாறி இருக்கிறது. இதுதான் நடந்திருக்கிறது. இப்போ அவரை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லியும் இந்த ஹெல்த் கேர் சம்பந்தமான விடயங்கள் அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் மக்கள் இதால் பாதிக்கப்படினோம். ஆனபடினால இதை வந்து திருத்தணும், ரீஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, அதாவது புதிய அரசாங்கம் அமைந்திருக்கின்றது, ரீஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற குரல்கள் வந்து வலுவடைய தொடங்கி இருக்கின்றது. இதுதான் செய்தி. இது சம்மந்தப்பட்ட உங்களோட தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சது மேலதிகமாக கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.